அம்மா மூச்சா மூச்சா.
ஏன்டா இப்பதான்டா வந்து உக்காந்தேன், அது பொறுக்கலையா உனக்கு?
இந்த பயல்களுக்கே இப்படித்தாம்மா. பெத்தவ கொஞ்ச நேரம் வந்து உட்காரக்கூடாது. அப்பத்தான் சோறு வேணும்னு வாங்கி மூச்சா போடணும்னு வாங்கி ஐயய்ய நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க.
அம்மா மூச்சாம்மா. ஏம்மா தூக்கிட்டு போமா, புள்ள அவன் இருந்துட போறான், பேண்டெல்லாம் நார் அடிச்சிட போறான்.
உள்ள உங்க அப்பா இருக்காருடா, உங்க அப்பாட்ட போய் சொல்லுடா.
பிள்ளைங்களுக்கு வேலை செய்யறதுக்கே வலிக்குதே.
அக்கா காலையிலேருந்து இவன் கூட பெரும் தொல்லக்கா, ரொம்ப சேட்டை பண்றாங்க. வர வர கேட்குற கேள்வி ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்ல முடியல, பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவர் வந்த நேரத்துலயாவது அவராவது கொஞ்ச நேரம் பாப்பாருன்னு பார்த்தா அவர் அதுக்கு மேல.
இங்கே வாயா, நான் போய் கூட்டிட்டு போறேன். வா, இங்கே வா, அப்பா கிட்ட வா.
அம்மா மூச்சம்மா.
டேய் அப்பா இதான் கூட்டிட்டு போறேன்றாங்கல்ல, போடா.
அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் 10 பிள்ளைய பெத்துச்சு. 10 பிள்ளைய வளர்க்குறதுக்கு அம்புட்டு கஷ்டம். இருந்தாலும் ஒரு வேலை கூட மற்றவங்களை செய்ய விடாம எல்லா வேலையும் எங்கள் அம்மா செய்யும். இந்த காலத்து பிள்ளைங்க ஒரு பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு வேலை செய்யறதுக்குன்னா அந்த வழி அவளுக்குன்னு அழுகுதுங்க.
ஏக்கா அந்த காலத்தில் நீங்கள் 10 பிள்ளைய பெற்றுட்டு வளர்த்துக்கலாம். அந்த காலத்தில் டிவி போன்னு எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த காலத்தில் அப்படியா பாருங்க, இதை புடிவாதம் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறான்.
மூச்சம்மா.
கொஞ்ச நேரம் நிம்மதியாக உட்கார விட மாட்டேங்கிறாங்கய்யா.
ஐயோ ஐயோ, இவனும் சரியான சேட்டைத்தான். ஆயா சாமி, நான் பார்க்குறேன்னா அம்மா தான் செய்யணும், அம்மா தான் செய்யணும் அப்படின்னுவான்.
நீ ஆகி போச்சு, ஒரு சோத்தை போடுவோம், ஏதாவது ஒன்று இருக்கு. வெளியே உக்காந்து பழமை பேசுறதுன்னா நல்லா வாய் கிளிய கிளிய பேசுவா என் பொண்டாட்டி. ஏ அமுதா, அமுதா, ஏ அமுதா, வந்து சோத்தா போடு.
அக்கா, மீனா பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டாளாங்க்கா. அப்படியா? அவ போனது போனவனமாவே இருந்துட்டா. இங்கிட்டு வரணுன்ற எண்ணமே இல்லாம போச்சு அவளுக்கு. ஆமாக்கா, ஆமா. எப்படியா இருந்தாலும் இந்தா அவங்க நாத்தனார்கிட்ட எல்லாம் வந்து இருக்க முடியுமா? அவ அந்த பிள்ளைங்களே அந்த போடு போடுறா, அவளுக்கு அந்த மாதிரி இருக்குமா?
ஏ அமுதா, அமுதா, சோத்தா போடுறியே. ஏ அமுதா.
ஆமாக்கா, எப்படியோ ஒன்று பிள்ளைங்க எல்லாரும் இந்த ஒரு சாக்கை வச்சு அங்கே போயிட்டாளுக. ஆமாம், போயிட்டு வரட்டும். பாவம், எப்போ பார்த்தாலும் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மீனா பிள்ளைங்களெல்லாம் நல்லா பார்த்துப்பாக்கா, போய் இருந்துட்டு வரட்டும். என்ன வெளியே ஆளையே காணோம். ஏதோ பசங்க ஏதோ பொட்டலம் பொட்டலமா என்னமோ வாங்கிட்டு போனாங்க. கடை தீனி தான் போல இருக்கு. நம்ம வீட்டிலலாம் ஒரு நாள் கடையில் ஏதோ சோறு வாங்கிட்டு வாயா, உடம்பு வலிக்குது பசிக்குது சாப்பிடணும் அப்படின்னா, ஐயோ கடையில் வாங்கி திங்கக்கூடாது, காசு செலவாகும் அப்படி இப்படின்னுவான். இவன் தினந்தோறும் ஊற்றிக்கிட்டு வருவான். ஆனால் இங்கெல்லாம் பாருங்க, புருஷன் இல்லைன்னோனையும் பொண்டாட்டி பசங்கள்கிட்ட சொல்லி சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடுது. நம்ம பொழப்பு எப்படி இருக்கு, அவங்க பொழப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஏ அமுதா, வந்து சோத்தா போடு. எம்பிட்டு நேரம் கத்துறது?
எல்லாம் ஆக்கி வச்சு தான் இருக்கு, போட்டு தின்னு போ.
நான் போட்டுத்தீங்கன்னா இப்ப பொண்டாட்டி எதுக்கு நீ வா வந்து போட்டு கொடு.
ஐயய்ய, கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டாய்யா.
சோத்தா போட்டு கொடு.
ஏய் ஆறுமுகம், நீயே போட்டு சாப்பிட வேண்டியதானேயா?
பொண்ணு செய்யற வேலை பொண்ணு தான் செய்யணும். ஆண் அந்த மாதிரி போய் சமையக்கட்டில் வேலை செய்யக்கூடாது. வா வந்து சோத்த போடு.
ஆமா, ஆனு ஓணுன்னு போ வாரேன். கொஞ்ச நேரம் வேலையை முடிச்சாச்சு, வெளியே வந்து சத்த நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம்னா கூட முடியாதுக்கா. இந்த ஆளை வச்சுக்கிட்டு <laughs> எல்லார் வீட்லேயும் ஒன்று ஒன்று இருக்குது. ஆமாக்கா, சின்ன பொண்ணுக்கு துருவா மாதிரி எனக்கு இது ஒன்று. சரிக்கா, நான் அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வாரேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா. இந்தா புக்கை எடுத்து படிக்காம இப்படி என்ன பேசுறாங்க அப்படின்னு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு வா உள்ள. நீ நம்ம திட்டம். நீங்களும் சாப்பிட்றீங்களா? சாப்பாடு போட்டு வரவா?
நான் எப்பயும் 9:30 மணிக்கு தான் சாப்பிடுவேன். இப்பயே என்ன அவசரம்? நான் பொறுமையாக சாப்பிட்டுக்கிறேன்.
நேரங்காலமாக சாப்பிடுங்கன்னா சாப்பிடுங்க கேட்க மாட்டீங்க. தினந்தோறும் லேட்டாக சாப்பிட்டுக்கிட்டு. இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. 10 மணிக்கெல்லாம் வாரேன்னு சொன்னா பையன் வரல போல இருக்கு. எல்லாரும் வருவாங்கன்னு நினைச்சேன். இம்புட்டு நேரம் ஆகிப்போச்சு. இதுக்கப்புறமா வரமாட்டேங்க போல இருக்கு. ஒரே ஒரு அக்கா, அவளுக்குன்னு என்ன நான் வந்து அதை செய் இதை செய் நான் சொன்னேன். வந்து நில்லுடான்னு தானே சொன்னேன். அதுக்கு கூட வர முடியல இவனால.
என்ன சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சாச்சு. என்ன உன் சொந்த பந்தம் யாரையும் காணோம்?
என்னங்க வருவாங்கங்க.
10 மணிக்கெல்லாம் உன் தம்பி வாரேன்னா இன்ன வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு ஆகி போச்சு. என்னை பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி. ஒருத்தனும் வரலன்னு வச்சுக்க, அந்த வீட்டில் எந்த ஒரு நல்லது கெட்டதாக இருந்தாலும் உன்னைய நான் அனுப்ப மாட்டேன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? வருவாங்க, பஸ் கிடைச்சி வரணும்ல. இங்க தான் பக்கத்துலயா இருக்கு.
அம்புட்டு சோத்தை அரிசியை போட்டு வடிச்சு வச்சிருக்கிற, குழம்பு ஒரு பானை குழம்பு வச்சு வச்சிருக்கிற. இதுவும் நான் சொல்றதுக்கு இல்லை. வரலன்னு வச்சுக்க, உன்னைய கூட்டிட்டு போய் நாங்கள் விட்டுட்டு வந்துடுவேன். என் பிள்ளைய நான் பார்த்துப்பேன்.
என்னங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
டேய், இந்த அங்கே நிற்கிறாங்க பாரு, அதான் உன் அத்தை.
வந்துருவாங்கங்க, நீங்க போங்க, கூப்பிடுறேன்.
வரலன்னு வச்சுக்க, இங்கேயே நில்லுன்னு நான் பாட்டுக்கு விட்டுருவேன் கதவை பூட்டி போட்டு. அக்கா.
லிங்கம், பிள்ளைகளா வந்துட்டீங்களா? இன்ன வரைக்கும் என்னடா பண்ணீங்க? முதல்ல வருவீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்ன வரைக்கும் நீங்க வரலன்னு இங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எதுக்குக்கா அலற? அதான் வந்துட்டோம்ல.
எல்லாரும் பார்க்கறதுக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க. எங்க தங்கம் பிள்ளைங்களா வரலையா?
அக்கா, பிள்ளைங்களுக்கு காலேஜ் இருக்கு. தங்கத்தை பிள்ளைங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுக்கணும் வைக்கணும். நான் எங்க வாரது? விசேஷத்துக்கு வாரேன், நீங்க முன்னாடி போங்க அப்படின்னா சரி, பிள்ளைங்களை படிப்பு கெடுக்க முடியாதுல்ல, அதனாலதான் நாங்களாம் வந்தோம்.
சரிடா, எப்படியோ வந்தீங்களா, எனக்கு அதுவே போதும். தங்கம் சந்தோஷம் நெடு நெடுன்னு வளர்ந்துட்டையா, அப்படியே என் தம்பி மாதிரி இருக்க.
<laughs> நல்லா இருக்கீங்களா அத்தை? மாமா நல்லா இருக்காரா?
எல்லாரும் நல்லா இருக்கும் சாமி. உங்களை எல்லாம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், வரதான் முடியல. சின்னவ தூங்கிட்டாளா? ஆமா அத்தை, தூங்கிட்டா. வர வழியிலலாம் வண்டி அது இதுன்னு பார்த்துக்கிட்டு கத்திட்டே வந்தாளா, அப்புறம் அப்படியே தூங்கிட்டா. அம்மா, உன் விசேஷத்துக்கு வந்தது, அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு வரவே முடியல. நல்லா இருக்கியாடா தங்கம்? ஆ நல்லா இருக்கேன் அத்தை. சாப்பிட்றியா என்ன? உடம்பெல்லாம் இழைச்சி போய் கிடக்கு. ஆ சாப்பிட்றேன் அத்தை, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். என்னங்க என்னங்க இங்க வாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. உள்ள இருப்பார் போல இருக்கு. வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. பைய கொடுங்கய்யா, பைய கொடுங்க.
நான் எடுத்துட்டு வரேன்க்கா, நீ போ.
எப்படியோ அந்த பிசாசுங்க இங்கே இருக்கும்போது ஒன்றும் சாப்பிட முடியாது, இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் அந்த சின்ன குரங்கு இருக்குதே, எப்பா என்ன திங்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு நோட்டம் விடுறதுலையே அதுக்கு சரியாக போயிடும்.
மா அதான் அதுங்கெல்லாம் போயிருச்சுல, அப்புறம் ஏமா அதுங்களை பத்தி பேசிட்டு இருக்க?
அதுங்களா போவும் சோறு கிடைக்கிற இடம் சொர்க்கம்ன்ட்டு அதுங்க பாட்டுக்கு இருந்துச்சுங்க. எப்படியோ அனுப்பி வச்சுட்டேன். டெய்லியும் அதுங்களுக்கும் வடிச்சு கொட்டிக்கிட்டு நமக்கு இதெல்லாம் வேலையா?
ஆ போயிட்டேன்னு அப்பா எதுவும் ஃபோன் பண்ணாரா?
உங்கள் அப்பா தானே கூப்பிடுவாரு. ம் அவங்க குடும்பத்துக்கு போனால் நம்மளை மறந்துடுவாருடா. ஒன்றும் பண்ண மாட்டாரு, ஒன்றும் பண்ண மாட்டாரு. சரி சரி, தேவையில்லாத வெட்டி பேசி வேணாம். பிரியாணி சூப்பராக இருக்குடா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னங்க என்னங்க, எங்க தம்பி என் தம்பி பிள்ளைங்களாம் வந்திருக்காங்கங்க.
ம் ஆ வாங்க
வாங்க, அங்கேயே நின்றுக்கிட்டு வந்து உட்காருங்க வாங்க. எல்லாத்துக்கும் என்ன வேணும்ப்பா? காப்பி, பால், டீ, ஹார்லிக்ஸ் கூட இருக்கு, கலந்துட்டு வரேன். என்ன வேணும்? அத்தை எனக்கு பூஸ்ட் இருக்கா? பூஸ்டா? பூஸ்ட் இல்லையா சாமி, காலையில வேணா வாங்கிட்டு வந்து கலந்து தரவா? ஹார்லிக்ஸ் இருக்கா, ஹார்லிக்ஸ் கலந்துட்டு வரவா? ஏய் கம்முன்னு இருக்க மாட்டியா பூ மாதிரி. ஏய் எதுக்குமா திட்டுற? அத்தை கிட்ட தானே கேட்கறேன். அதெல்லாம் எடுத்துட்டு வரேன் சாமி, நாளைக்கு வாங்கிட்டு வரேன். இப்போ ஹார்லிக்ஸ் கலந்து எடுத்துட்டு வரேன் எல்லாத்துக்கும். உட்காருங்க சாமி, நான் தான் வந்துடுறேன்.
உட்காருங்க, ஏன் நிக்கிறீங்க?
ஐயோ பஞ்சு பப்டா இருக்கே. ஏய் என்னாச்சு? அக்கா வீடு சூப்பரா இருக்குக்கா, அத்தை வீடு. அது மட்டும் இல்ல, பஞ்சு வச்சு பஞ்சு சோஃபா சூப்பரா இருக்குக்கா. ஏய் கம்முன்னு இருடி, எதுவும் நினைச்சுக்க போறாங்க. எனக்கு ஏறி குதிக்கணும் போல இருக்குக்கா, ஜாலியா இருக்கு. கம்முன்னு இருடி, அப்படி எதுவும் பண்ணிடாத, திட்டிட போறாங்க. அடடடடா, என்ன சுகமா இருக்கு, ஐயோ.
ஊர்ல எல்லாம் மழையா? ஆமாங்க மாமா, மழை தாங்க. என்ன விவசாயம் பண்றீங்களா என்ன? ஆ நெல் போட்டுக்கோங்க மாமா. சரி சரி. என்ன அப்புறம் வீட்டில் வரலையா?
ஏக்கா இப்படி சாஞ்சுக்கக்கா, நல்லா சுகமா இருக்கு. அண்ணே இவ்வளவு பாருண்ணே, எங்கிட்ட திரும்பி.
என்னம்மா?
இங்க பாரு, சோபாவே பார்க்காத மாதிரி என்னென்ன வித்த காட்டிக்கிட்டு இருக்கான்னு.
பூமாரி நேரா எந்திரிச்சு உட்காரு.
இப்படி சாஞ்சு உட்காருனே, சும்மா பஞ்சு கணக்கா இருக்கனே, சூப்பரா இருக்கு.
என்னமோ பண்ணுங்க. பசங்க காலேஜ் போய்கிட்டு இருக்காங்க, அதனால லீவ் இல்லை. சரி அப்புறம் வீட்டில் வேற சமைச்சு கொடுக்கணும் வைக்கணும் பசங்களுக்குன்ட்டு காடு அதெல்லாம் பார்க்கணும். அதனால நான் இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க நாங்க. அதான் சரி நான் வந்தேன். ம் எதுக்கும் வர்றதில்ல போறதில்ல, வேலை அப்படிங்க மாமா. ம் செல்வி எங்க? நீங்க வருவீங்க வருவீங்கன்னு பார்த்து பார்த்து புள்ள தூங்கிட்டா, பின்னாடி படுத்திருக்கா.
என்னங்கய்யா எடுத்துக்கங்க. ஏ பூமாரி, நீ கேப்பல்ல கப்பில் டீ குடிக்கணுக்கா, கப்பில் காப்பி குடிக்கணும்னு கப்பில் ஊத்தி எடுத்துட்டு வந்திருக்காங்கடி. இத பார்க்கும்போது எம்பிட்டு சூப்பரா இருக்கு. எடுத்துக்கங்கடா. நீங்க ஏன் கிளாஸ்ல ஊத்தாம இதுல ஊத்தி கொடுத்தீங்க? இதுல என்ன இருக்குது? இதுல ஒண்ணும் இல்லையேடா.
எக்கா சூப்பரா இருக்குக்கா. ஆமாண்டி, செம்ம சூப்பரா இருக்கு. இதை தானே பெரியப்பா வீட்டில் அந்த அண்ணனுங்கெல்லாம் குடிப்பாங்க. ஆமாக்கா, இவ்வளோ டேஸ்டாக அவங்க குடிக்கிறாங்க. நமக்கு மட்டும் வெறும் டீன்ற பேர்ல ஏதோ காய வச்சு கொடுப்பாங்க. அதில் சர்க்கரையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, கசக்கும் டீ தூள் வேற. ஆமாண்டி, இவ்வளோ சூப்பராக இருக்கு. ஏக்கா, இன்னொரு கிளாஸ் கேட்டா தருவாங்களா? ஏய், அடி வாங்குவ சொல்லிட்டேன், கம்முன்னு இரு, அண்ணன் திட்டுவாரு. போக்கா, நான் இதை குடிச்சுப்புட்டு இன்னொரு கிளாஸ் கேட்பேன். நீ ஒத்த வாங்க போற.
ஏமாமா நீங்க டீ சாப்பிடலையா? சாப்பிட்ற நேரத்துல என்னத்த போய் இதை குடிச்சுக்கிட்டு?
ஐயா குடிச்சுப்புட்டு வாங்கய்யா, சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, கை காலை கழுவிட்டு வாங்க, சுடுதண்ணி காய வச்சிருக்கேன், சாப்பிடுவீங்க. சாப்பாடா? என்ன சாப்பாடு அத்தை?
வாரீங்கன்னு ஒரு பானை சோறு, ஒரு பானை சாம்பார், ரசம், பொரியல், அவியல், பாயாசம், அப்பளம், வடைன்னு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு கிடந்தா.
ஐயா அக்கா, அவ்வளவுமாக்கா? நம்ம தினமும் பழைய சோறு சாப்பிடுவோம், இன்னைக்கு சூப்பர் பாயாசம் வடையில சாப்பிட போறோம். ஆமா பூமாரி. மணி வேற ஆயிடுச்சு. 10 மணிக்கெல்லாம் பிள்ளைக்கு தண்ணி ஊற்றணும்னா இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. தம்பி குடும்பம் வந்தோடனே ஃபோன் பண்ணுறேன்னா என்ன பண்ணுறது? போய் படுக்கிறியா? நீங்கம்மா? நான் தான் அவள் ஃபோன் பண்ணுறேனாலே அங்கே வேற போகணும், தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தா இந்த நேரத்தில் பிள்ளைக்கு தண்ணி ஊற்றினா தலை வேற காயாது, உடம்பு செல்லாமல் போயிடும். சரி எப்படின்னு பார்ப்போம். உங்கள் அண்ணன் நானியும் வெளியே போனாங்களா என்ன ஆச்சு? இன்ன வரைக்கும் வீடு வரலை, அது என்னன்னு தெரியலை. வருவாங்கம்மா. என்னமோ இப்போ ஒரு பொறுப்பும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, என்ன லட்சணத்தில் குடும்பம் நடத்துறானே தெரிய மாட்டேங்குது நமக்கு. விடுங்கம்மா, வருவாங்க. போகிறதா இருந்தாலும் எங்கிட்டு போகிறதா இருந்தாலும் வீட்டில் உள்ளவங்ககிட்ட யார்ட்டையும் ஒருத்தர் சொல்லிட்டு போகணும். நானும் உங்கள் அப்பனும் தான் ஆகாது. ஏன் உங்ககிட்ட நல்லா தானே பேசுகிறா வைக்கிறா? உங்ககிட்ட சொல்லிட்டு போக வேண்டியதானே. படம் சூப்பராக இருந்துச்சுங்க.
சரி சரி வா வா.
பாட்டு ஒன்று தாங்க கொஞ்சம் இதாக இருந்துச்சு, மற்றபடி படம்லாம் சூப்பருங்க.
சரி வா வா.
இன்னைக்கு மணி ஆகி போச்சுங்க. நான் அடுத்த தடவை படத்துக்கு போகும்போதெல்லாம் நேரமாக போயிடுவோம் காலையில். மாமியார் வேற தூங்காம நந்தி கணக்கா வேற உட்காந்துருக்கே. எங்கடா போயிட்டு வரீங்க இவ்வளோ நேரம்?
மேட்டுப்பாளையம் வரைக்கும் போயிட்டு வரோம்மா.
மேட்டுப்பாளையமா? இப்போ என்ன வேலை அங்க இந்த நேரத்துல வரீங்க?
இல்லம்மா, புதுசா படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, அதான் சரி படம் பார்த்துட்டு வரலான்னு.
ஏண்டா 4 காசு சம்பாதிச்சு அதை மிச்சம்படுத்தி சேமிக்கணும்ன்றது இல்ல, போய் படம் பார்த்து தேட்டர்ல கொடுத்து அழிச்சிட்டு வரணுமா? அதுவும் நேரம் கட்ட நேரத்துல இங்க இருந்து இவளை கூட்டிட்டு போயிருக்கியே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? இதுக்கு இந்நேரத்துக்கு இதை கூட்டிட்டு போயிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். என்னைய கூட்டிட்டு போயிட்டார்ல, அதனால வயிறு தான் எரியும்.
இல்லம்மா, திடீர்னு தான் கிளம்பணும்.
இங்க பாரு, உன்னை யாரும் படத்துக்கு போக வராதெல்லாம் சொல்லல. ஆனா ஒரே ஒரு விஷயம், எங்கிட்டு போறதா இருந்தாலும் சொல்லிட்டு போங்க. நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போறீங்க. நாங்களும் எங்கேயாவது வெளியே போயிட்டோம்னா கதவை திறந்து போட்டு போனோம்னா யாராவது வந்து எதையும் எடுத்துட்டு போக மாட்டாங்களா? எத்தனை மணிக்கு போயிட்டு வரீங்க படம் பார்க்கறதுக்கு? காலையில எல்லாம் போக கூடாதா? ராத்திரி வரீங்க.
இல்லம்மா, நைட் ஷோ.
வெங்காயம் சோ. இது என்ன ரோடு? நல்ல ரோடா? எப்ப எந்த இடத்துல இருந்து யானை வரும், எந்த இடத்துல எருமை வரும்னே தெரியாது. காட்டெருமை அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. மிதிச்சு குத்தி தள்ளிட்டு போறதுக்கா? சொல்றதும் இல்ல, ஒண்ணும் இல்ல. என்னங்க இங்க வாங்க.
போ போ போ, உன் பொண்டாட்டி கூப்பிட்டுட்டா அப்படியே முன்னாடியே பிடிச்சிக்கிட்டு போ. மா கம்மனு இருங்கம்மா, கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ண, தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணலாம், அதுவும் இல்லை. ஆளுக்கு முன்னாடி முந்திக்கிற வேண்டியது, இப்படி அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டு ஏதாவது பிரச்சனை இழுத்துக்கிட்டு வர வேண்டியது. அவங்களாம் பேசுறாங்க திட்டுறாங்கன்னு தெரியுது, அதே இடத்துல தான் நின்றுகிட்டு இருக்கிறாரு பாரு. ஏங்க
ஆ வரேன்.
போ, அதுக்கும் வேலை வேலைன்னு கத்துவா போ. எங்க குடும்பம் பண்ற லட்சணம் இதெல்லாம் உருப்படி ஆகிற மாதிரி தெரியல. இப்படி எல்லாம் உங்க அம்மா பேசணும் தான் நான் படத்துக்கு வரல, ஒரு இதுக்கு வரலன்னு சொன்னேன். பாத்தீங்களா எப்படி பேசுதுன்னு?
இங்க பாரு, நீயும் கத்துற, எங்க அம்மாவும் கத்துது, என்னால சத்தியமா முடியல தெரியுமா? மத்ததுக்கு ரெண்டு பக்கமும் அடின்ற மாதிரி இங்கிட்டும் ஒரு அடி அங்கிட்டும் ஒரு அடி. படம் பார்த்துட்டு நல்ல மூட்ல வந்தோம். இது கத்துற கத்துலயும் நீ கத்துற கத்துலயும் மூடே ஸ்பாயில் ஆகுது.
ஆமா ஆகும் ஆகும். இவதாம்மா நம்ம செல்வி, நீங்க சின்ன பிள்ளையில பார்த்தது. செல்வியே இங்க பாருடி, செல்வியே இங்க பாரு, பிள்ளைகள்லாம் வந்திருக்குது, எந்திரி செல்வி. ஏய் தண்ணி ஊத்தணும்டி, எந்திரிடி. ஐயோ எந்திரிக்க மாட்டேங்கிறாளே இவ. படுத்தா படுத்ததுதான், விடிய காத்தால எந்திரிப்பா. இப்ப அந்த அக்காவுக்கு போனை போட்டு கேட்போம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு. வந்துட்டாங்க போல இருக்கு, அதான் போன் பண்றா. சொல்லு மீனா. ராசமாக்கா, தம்பி வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்கக்கா. அப்படியா, வரவா? இந்த செல்வி வேற தூங்கிட்டாக்கா, எந்திரிக்கவே மாட்டிக்கிறா. நல்லா தண்ணி காய வச்சு சூடா கொதிக்க கொதிக்க இருக்குது. எந்திரி எந்திரின்னு எழுப்பி எழுப்பி பார்த்துட்டேன், புள்ள எந்திரிக்கவே மாட்டிக்கிறா. என்ன பண்றதுக்கா? பனி வேற இருக்கு, பனி வேறம்மா, மழை வேற வந்து கிடந்துச்சுல, அதனால சிலு சிலுன்னு தான் இருக்குது. இப்போ குளிக்க வச்சாலும் பிள்ளைக்கு தலை காயாது. என்ன பண்றது? காலையில ஒரு இதை ஊத்திடுவோமா? சரிக்கா, அப்போ காலையில ஒரு 6 மணி வாக்க ஊற்றிடுவோமா? ஆ சரிம்மா. சரி நீ புள்ள கூடயே இரு, வெளியே எங்கிட்டும் விடாத, கூடயே போயிட்டு கூடயே வா. அப்புறம் ஒரு இரும்பு இல்லை கத்தியோ ஏதோ கையில் அந்த இடத்துல வை, சரியா? ஆ சரிங்கக்கா, அப்போ நாங்களும் போய் படுக்கிறோம். காலையில் ஊற்றிக்கலாம், ஃபோன் பண்ணுறேன். சரிம்மா. அப்புறம் நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வீட்லேயும் ஒரு வார்த்தை சொல்லணும், ஏன்னா அவங்களையும் கூப்பிடணும். அவங்க நம்ம கூப்பிடாம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரியா? ஆ சரிக்கா, அந்த மாதிரியே பண்ணிடுவோம். சரி வாமாக்கா, போய் படுப்போம். அவங்கெல்லாம் காலையில் ஊற்றிக்கலான்ட்டாங்க. ஆ சரிம்மா. சரி டிவி ஆஃப் பண்ணி விட்டு வா, அது பின்னாடி பிடுங்கி விட்டுட்டு அந்த இதை எடுத்து போத்தி விட்டு வா. ஆ சரிம்மா. காலையில் வெள்ளனையே எந்திரிக்கணும், சமைக்கணும், அங்கே வேற போகணும். அப்பா போய் படுப்போம். ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சாச்சு, கண்ணெல்லாம் வலிக்குது. ஆசாசியாக இருந்தேன். காலையில் தண்ணி ஊற்றிக்கலான்ட்டாங்கடா. இந்தா இவ தான் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாள். வாங்க உள்ளே போவோம். ஆ சரிங்க.